18ஆம் படி கருப்பசாமி ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்கோவில் 5ஆம் ஆண்டு கொடை திருவிழாவை முன்னிட்டு சீரும் சிறப்புடன் சிங்கார பந்தலிலே இதோ வில்லிசை கச்சேரி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து.
அவளை பார்க்க அந்த மஞ்சப்பையில் என்ன இல்லை, வீட்டுக்காரம்மா சாப்பாடு வச்சு இல்லை, வெளியே வீட்டுக்கு போயிட்டு வெளியே நிற்க.
Stand.
Video இருக்கு.
அல்லல் போம் வல்வினை போம்.
ஆமையா.
அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போ. போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள். வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத காப்பே. வாக்குண்டாம்.
ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஏ சொல்லி முத்து ஐயனார் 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 ஏ அனமல ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஆனைமலை ஐயனார் ஊருடைய
ஐயனார் ஐயனுக்கும் ஐயனார் தர்மஞான சாஸ்தாவாக சாமி பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே ஐயன் வந்து பிறந்தாரே போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ ஏ முக்கா முக்கா மூணு பேரும் முதற்குலவ போடுங்கம்மா உலக போடுங்க அம்மா.
ஐயனுக்கும் தருமஞான சாஸ்தா சுவாமி சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தார். ஐயன் வந்து பிறந்தார் போடுங்கம்மா ஒரு பொன்னான மணிக்குலவை முக்கா முக்கா மூணு முதல் குலவை போடுங்கம்மா.
கரெக்டு.
என்னையா
அது
இங்கே வா, மேடைக்கு முன்னாடி வா.
கோயில்ல வேற தக்காளி சாதம் போட்டாங்க பாத்தியா? தக்காளி சாதமும் ஊறுகாவையும் சாப்பிட்டு மூச்சு முட்டுது.
அடியப்பா,
எங்க உட்கார்ந்து குலவை போட
ஆனால் சொன்ன உடனே குலவை போட்டாங்களே.
அவங்க நினைக்காங்க, அவங்க படிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம கொலை போடுறது கேட்காது, நம்ம உள்ள நிப்பாட்டின பிறகு போடுறோம்னு உட்கார்ந்துருக்காங்க.
என்ன கேட்காது. ஆமா, அப்படிதான் அப்படிதான் அப்படின்னா முக்காவாசி ஆள் குலவை போட்டாங்க.
என்னையா?
அதாவது இங்க இருந்து அங்க வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்க.
சரி,
பூரா பொம்பளைய கூட்டம் தான்,
நான் கோயிலில் முன்னாடி இருக்கேன்.
ஆமா,
ஆம்பளைகளுக்கு இடமே இல்ல.
சரி.
அவெல்லாம் ஓரமா நிக்காவோ, நம்ம எல்லாம் சேர் போட்டு உட்கார்ந்து கொலவு போட்டாதானே கேட்கணும்.
எங்க?
கேக்கும் கேக்கும்.
ஏய், இந்த போயிட்டு வா.
இல்ல, பத்திரகாளியா நிக்கா.
சரி, சட்டா எதுக்கு வச்சிருக்கா?
அவன் சட்டாப்பையோட ஏன் நிக்கான்னா, நீ வில்லுப்பாட்டு படிச்சு வீட்டுல போய் ரூபாயை கொடுத்தேன்னா
எதுக்கு
ஆமா,
ஆச்சி சட்டாப்பைய கொண்டு உனக்கு தோசை சுட்டு கொடுப்பா.
கொடுப்பா?
நீ ரூபாயை கொடுக்கலைன்னு வையி, சட்டாப்பைய அடுப்புல வச்சு அந்த சட்டாப்பைய திருப்பி 2 பூசையை கொடுப்பா.
என்ன செய்வா? ரெண்டு பூசை கொடுப்பா.
அதுக்குத்தான் சட்டாப்பை.
இந்த வம்பு எதுக்கு அப்படின்னு அவ வாசல் நிக்கிறத பார்த்த உடனே நான் பையில கையை ஓட்டி ரூபாய் எடுத்து அவ கையில கொடுத்துருவேன்.
சரி, அதானே கேட்டேன்.
ஆமா,
அந்த பொம்பளை அப்படி இல்லைனாலும் நீ அடங்குவியா வீட்டுல?
ரொம்ப அவளை சுதாரிப்பா இல்லைன்னா நம்மளாம் அடங்கவா?
பிறகு
நம்ம அடங்க மாட்டோம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா 4 சங்கிலி போட்டு கட்டணும்.
பிறகு
அவன் கட்டினா தான், இல்லைன்னா அதையும் அத்துட்டு ஓடியாந்துருவாரு. ஆமா,
ஆனா பகவானுக்கு பார்வதி அப்படி கிடையாது.
இல்ல என்னய்யா?
பகவானை பார்த்த உடனே பார்வதி அப்படியே பணிஞ்சு நின்னா.
ஆஹா,
ஆண்டவனாகிய பகவானுக்கு பார்வதிதேவி பாத பூஜை முடித்தால் பணிவிடைகளை செய்து கடவுளோடு இப்படி கையிலே இருக்கும் போது மறுநாள பொழுததில மறுநாள பொழுததி மங்கையான பார்வதியால் ஆண்டவனை தான் அழைத்து, ஆண்டவனை தான் அழைத்து அந்த ஆதி சக்தி ஏது சொல்வார்?
சரி, ஆமையா, இருக்கின்ற போது அடியில ஏது சொல்வாரே?
ஐயா ஆண்டவரை அழைத்து அழகு ஆதிசக்தி.
மறுநாள் பொழுது விடிந்ததும் மங்கையாகப்பட்ட பார்வதிதேவி சிவபெருமானுக்கு என்றைக்கும் போல அன்றைக்கும் படி அரிசியை எடுத்து கொடுத்தார்.
சரி, கொடுக்கின்றாள்.
பகவானும் படி அளக்க வேணும் என்று புறப்பட்டு வரும்போது இந்த பார்வதிக்கு ஒரு சின்ன ஆசை.
ஆகா, என்ன ஆசை
ஆண்டவா பரம்பொருளே, என்னைக்குமே இந்த ஆண்டவன் தான் உலகம் எல்லாமே படியிழக்க போறாரு வாராரு.
ஐயா? வாராரி.
நம்ம பார்வதிதேவி கைலாசத்திலே ஒத்தையிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.
இருக்கமே.
நம்மமும் படி அரிசி எடுத்து கொடுக்கிறோம்.
ஆமா,
இந்த ஆண்டவன் உலகமெல்லாம் சென்று படி அளந்து விட்டு வாராரா, இல்லை படைத்த மனுக்களை பட்டினி போட்டுத்தான் வாராரா?
சென்று வாராரா வருகின்றாரா?
வரும்போது ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாம தானே இந்த ஆண்டவன் படி இழக்காரு.
ஆமையா,
அப்படி என்ன இந்த ஆண்டவனால படி அளந்திருக்க முடியும்?
எப்படி முடியும்?
இதனையே இன்றைக்கு நாமல் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவனை அழைத்த பார்வதி, ஈசா இறைவா, நீங்க உலகமெல்லாம் படி அளக்க போகும்போது இன்றைய தினத்திலே உங்களோடு உமையவள் பார்வதி நானும் கண்டிப்பா வர வேண்டும்.
வேண்டுமென்று என்ன சொல்லுகிறாள்? என்னம்மா என்ன என்ன ஒரு நாள் உண்டான அதிசயமா இருக்குமா?
சிவனுடைய படியிழப்பை சிவசக்தி நான் அந்த காலத்துல 5, 6, 10, 15, 20, 21 குழந்தை வரைக்கும் அந்த காலத்திலே பெற்று எடுத்தார்கள்.
சரிதானே? இந்த குழந்தை
21 குழந்தை ஏன் பெத்தெடுத்தாங்க? இந்த மாதிரி கலியுகம் கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது, குடும்ப கட்டுப்பாடு கிடையாது.
எதுக்காக? இல்ல இல்ல இல்ல,
ஆண்டவன் கொடுக்காமன்னு அதை கட்டுப்படுத்த தெரியாம 25 பிள்ளை 24 பிள்ளை 20.
சரிதானே? ஆமையா.
அதாவது அந்த காலத்துல வந்து ஏன் அப்படி 21 பிள்ளைகளை பெற்று எடுத்தார்களேயானா, இப்போ இருக்கிற மாதிரி மண்ணும் மனையும் பொண்ணும் பொருள் வாங்கணும்னு யாரும் அப்போ ஆசைப்படலை.
எதற்காக? கிடையாது.
அப்போ பூரா 10 பிள்ளைகளை பெற்று வளர்த்து அதை கட்டி கொடுத்து எனப்பந்தமா கூடி வாழணும்னு தான் அப்போ ஆசைப்பட்டாங்க.
ஆசைப்பட்டாங்க.
அதுக்குத்தான் பிள்ளைகளையே பெரிய சொத்தா நினைச்சு அந்த காலம் இப்படியெல்லாம் பெற்று எடுத்திருக்காங்க.
ஆமையா, எடுத்திருக்காங்க.
இப்ப தானும் வீடு வாங்கணும், நகை வாங்கணும், பொண்ணு வாங்கணும்னு ஏ அப்பா நடையா நடக்கும்.
யான் கேட்க நடக்கும்
ஆனா அப்போ வந்து பிள்ளைகளை பெற்றார்கள்.
நினைத்தார்கள்.
அப்போ அந்த காலத்திலே 21 பிள்ளை வரைக்கும் முருகன் அருளால்
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும். அழகு மறைமுருகனுட அருளா, ஐயா மறைமுருகனுட.
அவளுக்கு இருக்கும்போது பச்சை தண்ணி கூட கிடையாதா.
பச்சை தண்ணி கிடையாது.
அவள் செத்த பிறகு அவளுக்கு குற்றால தீர்த்தம் என்ன?
குற்றால தீர்த்தம், தீர்த்தம் என்ன, தீர்த்தம் என்ன, தீர்த்தம் என்ன?
பாவநாச தீர்த்தம் என்ன, காசியில தீர்த்தம் என்ன, ராமேஸ்வர தீர்த்தம் என்ன. ஆமா, இத்தனை தீர்த்தமும் வந்து இறங்குது பாத்துக்கோ.
அடே அப்பா, நான் வந்து இறங்கும்.
ஆமா, செத்த பிறகு இதெல்லாம் ஊத்தி என்னத்துக்கு?
செத்த பிறகு உயிரோட இருக்கும்போது ரூபா கஞ்சி கொடுக்க மாட்டான்.
ஒரு புண்ணியமும் கிடையாது.
ஆமா, தாப்பா வீட்டுல தாப்பா இருக்கும்போது பிள்ளைக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி நல்லா ஆட்டுக்கறி வாங்கி சோறு பொங்கி போடுவார், குழம்பு வச்சு போடுவார்.
சரி. ஆ என்ன? ஆமா.
வாரத்துக்கு ஒரு வாட்டி மீன் வாங்கி குழம்பு வச்சு கொடுப்பாரு. பிள்ளை நல்லா திம்பான்
நம்ம பிள்ளை தெம்பா இருக்கட்டும், வேலைக்கு போறான்
ஆ
அப்படின்னு நல்லா ஆமா, நல்லா உழைச்சி போட்டு
அப்படின்னு கொடுப்பா.
சரி.
நல்லா கறி மீனுமா வச்சு கொடுப்பாரு.
ஆமையா.
தவங்குற காலத்துல பிள்ளை வீட்டுல போய் நம்ம அப்படி திங்க முடியுமா?
என்ன
அப்படி கேட்டா
முடியாதுல்ல?
பிள்ளை கொடுப்பானா?
பிள்ளை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் வீட்டுக்கு வாரா பாரு ஒரு மாவாட்டி,
என்ன
ஆமா,
அந்த மாவாட்டி கொடுக்க விட மாட்டா.
மாவாட்டினாரு? இல்ல மாவாட்டினா யாருன்னு கேட்டேன்.
கரெக்டு.
மருமகாயா
அப்படின்னு சொல்லு, விவரமா சொல்லு.
அப்புறம் அவ வந்து மாவாட்டினா தான் தோசை சுட முடியும்.
ஆமா மாமியார்.
அப்போ ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும் பசிக்கு உதவாத அன்னம்னு சொன்னா என்ன?
சரி சரி, அது என்னென்ன?
அதாவது பெற்றவங்களுக்கு இருக்கும்போது ஒரு வாய் சாப்பாடு கொடுக்காம அவங்கள ரோட்ல விட்டுட்டு பழனிக்கு போய் 18 காவடி எடுத்தாலும் கடவுள் நம்மளுக்கு எந்த அனுகிரகமும் செய்ய மாட்டார்.
சரி, விட்டுட்டு எத்தனை காவடி எடுத்தாலும் பழக்கமா ஏத்துக்க மாட்டாரு.
அதான் உண்மை. அதனால தாய் தகப்பனை என்னைக்கும் ரோட்ல விடக்கூடாது. எவ்வளவு அவங்க நமக்கு கெட்டதே செஞ்சிருக்கட்டுமே, நமக்கு எவ்வளவுதான் பெரிய பாவத்தையே செஞ்சாலும் என்னைக்கும் பெற்ற கடமையை நம்ம விடவே கூடாது.
இருக்கட்டுமா? கூடாது கூடாது. சரிதான்.
அதனாலே ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு உதவாத அன்னம்னா,
பிள்ளை பிள்ளை. அம்மா,
எப்படி?
ஒரு ஆளுக்கு வயிறு பசியோடு இருக்கிறாருன்னா அவர் கேட்கும் போது அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும்.
வயிறு பசி அமர்ந்ததுக்கு பிறகு சண்டை போட்டு அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுத்தா அவருக்கு பிடிக்குமா?
பிடிக்காது, ஏத்துக்கிடாது.
அந்த வயிறு அதை ஏத்துக்கிடுமா? 1 மணிக்கு சாப்பாடுனா 1 மணிக்கு சாப்பிடணும்.
நம்ம கரெக்டா கொடுக்கணும்.
நைட்டு 8 மணிக்கு சாப்பாடுனா 8 மணிக்கு சாப்பிடணும்.
நம்ம பசியெல்லாம் வந்து போகும்,
பசி அமர்ந்ததுக்கு பிறகு அந்த சாப்பாடை சாப்பிட்டு எந்த பயனும் கிடையாது.
பலன் கிடையாது.
அதான் அரும் பசிக்கு உதவாத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீர்.
சரிதான். தண்ணீர்
தாகத்தை தீராத தண்ணீர்னா தாகத்தோடு உயிர் போகக்கூடிய நிலைமையில ஒரு ஆளுக்கு இழுத்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க, அப்போ கொண்டு போய் இறக்கப்பட்டு அந்த தண்ணியை கொடுக்கணும்.
அப்படின்னா என்ன? என்ன ஆகும்? கட கட கடன்னு குடிக்கும்.
ஆமா, அவர் செத்ததுக்கு பிறகு அந்த தண்ணியை போய் கொடுத்து என்ன பயன் இருக்கு?
அது பிரயோஜனமே கிடையாது.
அப்படியே கடுவா வழியா வலியும், அதை கொடுத்து புண்ணியமே கிடையாது.
வரவு புண்ணியம் கிடையாது.
அதான் தாகத்தை தீராத தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்ணீர்.
தண்ணீரும் தரித்திரம் அறியாத பெண்டீர்னா என்ன?
அப்பல சொன்ன பார்த்தீங்களா, 10 ரூபாய்க்கு உழைச்சா 5 ரூபாயை சேர்த்து வைக்கணும், 5 ரூபாயை செலவு பண்ணணும்.
என்னது? செலவு பண்ணணும்,
10 ரூபாய்க்கு கூட 10 ரூபாயை கடனை வாங்கி பட்டுச்சேலை எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது.
அவன் இதுக்கு மேலேயே குழு எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
மட்டும் இல்லை.
குழு மட்டும் எடுக்கிறது பிரச்சனை இல்லை தாத்தா. அந்த குழுவுல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு குறுப்பு சேலை வேற எடுப்பாவோ.
என்னைப்பா நம்ம ஒரு போல சேலை, ஒரு திருவிழா வந்துட்டா போதும், அப்படியே ஒரு குறுப்பு சேலை எடுத்துருவாங்க.
ஆமா,
அடே அப்பா,
அது ஏன் கேட்கிய ஒண்ணு போல இருக்கும்.
சரிதான்.
சட்டையும் ஒன்னூர்ல இருக்கும், ஜாலி ஒன்னூர்ல இருக்கும்.
பிறகு
ஆமா.
அதான் தரித்திரம் அறியாத பெண்டி, கோபத்தை அடக்காத வேந்தன்.
ஆமையா. அப்படின்னா
ஒரு ஆளுக்கு கோபம் வரணும், காரணத்தோட வரணும்.
சரி, எனக்கு விவரம் தான் ஆமா வருது, கோபம் கோபம் வருது.
ஆ.
அப்போ கோபத்தை அடக்காத வேந்தன்னா எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போது உம்முன்னு இருக்கக்கூடாது.
ஆமையா. ஆமா
நம்ம புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் வீட்டுல இருந்தா பிள்ளை சாப்பிட்டாச்சா, எப்ப வந்தா, என்ன வேணும் அப்படின்னு உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசணும்.
ஆமா ஆமா. அப்படியே சிரிச்சுக்கிட்டே வரணும்.
வீட்டுல இருக்க பொண்டாட்டி கதவை அடைச்சிட்டு ஓடியே போயிருவா.
என்ன இந்த பேருக்கு
இப்படி இப்படி சிரிச்சான்னு வச்சுக்க, இந்த அம்மா நினைப்பா இந்த பேரு கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கு போலுக்கு
இந்த பேருக்கு கிறுக்கு பிடிச்ச ரெண்டு வேட்டியில வேணுமா?
அப்படின்னு.
உடச்சுட்டாரே.
சுடலையாக பிறந்தவன் சுடுகாட்டு சுருவிய உனக்கு நான் காத்துத்தாரே பூமாதேவி என்று ஆண்டவன் சொன்ன போது பார்வதி ஒரு ஓரமா நின்று இதை கேட்டுக்கிட்டே நிற்கா.
ஆமா. என்னய்யா நான் ஒட்டு கேட்க
இந்த ஆண்டவன் நமக்கு செய்த பாவத்தை தீர்க்க ஒரு பிள்ளை கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டார்.
சொல்லிட்டாரு.
பூமாதேவிக்காக உலகத்திலே போய் ஒரு பிள்ளையாக அவதாரம் செய்ய போறோம்னு சொல்லுதாரு.
ஆமா
இந்த ஆண்டவனை சும்மா விடக்கூடாது.
ஆமையா ஐயா.
ஆண்டவா, எனக்கு ஒரு பிள்ளை கேட்டு இல்லைன்னு சொன்னீங்க, பூமாதேவிக்காகவே பிள்ளையா பிறக்க போறேன் என்று சொல்லுகிறீங்களே, உம்மை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமையா.
நீர் எங்கெங்கு பிள்ளையாக பிறந்தாலும் அங்கங்கு உமக்கு தாயாக நான் வந்து பிறப்பேன் ஆண்டவா.
பிறந்தாலும் ஆண்டவா
எம்மா பார்வதி, நீ எப்படி அம்மா பிறக்க போற?
எம்மா என்னம்மா
ஏயா பிள்ளையாக உனக்கு பிறந்தினார், பிள்ளையாக பிறந்தினார், பேச்சியாக வந்து நான் பிறப்பேன், நீங்க மடலையாக வந்து பிறந்தினார், வாயான பேச்சியாக நான் பிறப்பேன், இந்த சுடலை மாடனாக பிறந்தினார், இங்க பிறந்தினார், சுடுகாட்டு பேச்சியாக நான் பிறப்பேன். நீர் பிள்ளையா பிறந்தா நான் பேச்சியாக பிறப்பேன், சுடலையா பிறந்தா நான் சுடுகாட்டு பேச்சியாக பிறப்பேன் ஆண்டவா.
ஆமையா. ஆண்டவா
நீர் மாடனாக பிறந்தா நான் வாயான பேச்சியா பிறப்பேன்.
பிறப்பையா
நீ சுடுகாட்டுக்கு போகும்போது எரிந்த பிணத்தை எடுத்து உம்ம வாயில கொடுத்தா தான் எனக்கு செய்த பாவங்கள் தீரும் அப்படின்னு பார்வதி சிவபெருமானுக்கு வாக்கு கொடுக்க
என்ன தீரும் ஐயா. ஆமா
பிள்ளை என்னுடைய முகத்தை பார்ப்போம் என்று பார்த்தபோது ஏ முந்தானைய திறக்கா, முந்தானைய திறக்கா, பிள்ளையெல்லாம் பார்க்கா, பிள்ளை என்று பார்க்கும்போது கையும் இல்ல காலும் இல்ல, காது மூக்கு செவியும் இல்ல, வாயும் இல்ல வயிறும் இல்ல, வாய்க்கால் ஒரு சிரசும் இல்ல, மூக்கும் இல்ல மொழியும் இல்ல, மூக்கும் இல்ல மொழியும் இல்ல. ஏய் வனப்பேச்சு அவ மாயான பேச்சியம்மா.
ஹலோ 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 சாமி, இந்த மேல வழிவிட்டு இல்லைங்க. சாமிக்கு இடம் இல்லைங்க. ரோட்ல நிக்கணும், ரோட்ல நிக்கணும்னா உள்ள வந்து வந்துருங்க. ரோட்ல யாரும் நிக்க கூடாது.
அப்பாடி மணி விளக்கதிலே பிறந்ததாலே
சாமி, இங்கிட்டு வாங்க, போட்டோம்.
அப்பாடி சுடர் ஒளி வடியிலே பிறந்ததாலே ஏ பிறந்ததாலே ஏ சுடலை மாட
சாமி, இந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கோங்க. உள்ள போயிருங்க, உள்ள போப்பா, உள்ள போப்பா, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. நிக்க கூடாது, யாரும் நிக்க கூடாது. உள்ள இறங்கிருங்க, கீழே இறங்கி பார்த்தோம். சாமி மேல வழிவிட்டு இல்லைங்க. சாமி என்ன சொல்ல சொல்லிடுறோம்.
ஐயா மேடைக்கு நேரம் யாரும் நிக்காதீங்க, விலகி நில்லுங்க. மேல கங்கு பட்டுன்னு சொல்லக்கூடாது. ஐயா வடக்கு பக்கமா நிக்கிறது பாதையை நிக்காதீங்க ஐயா. ஐயா, ஐயா அந்த மேடை மறைச்சு நிக்காதீங்க, மேடைக்கு நேரா நிக்காதீங்க.
ஐயா சுடர் ஒளி பேசதா
எல்லாம் உட்காருங்களேன் கொஞ்சம், தயவு செஞ்சு எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க.
சுடலை என்று உன்னன்பு அப்பா நீ முண்டம் போல உருண்டதா உருண்டதாலே முண்ட சாமி ஓம்பையரு ஓம்பையரு ஐயா. ஏ சுடல உனக்கு சாமாடி சாமம் போல ஏ சக்தி கொண்ட முடிய சாமி ஏ சதிய சாம வேலையா இப்போ ஆடி வாராரையா பாடி வாராரே இப்போ பாடி வாராரே ஏ யாராரே ஓடிவா ஐயா நீ எடுங்கம்மா ஒரு குலவை எங்க முனியாண்டி சாமி கிட்டானே உங்க இட்ட வாயும் பூச்சொரிய நீ சாட்டையத்தான் கையில் எடுத்து ஏ கையில் எடுத்து இப்ப சதுராடி வாராரே. ஐயா நீ வாக்கு சொன்னா தப்பாது பெரிய முடிய சாமி நீங்க வரம் கொடுத்தா பொய்யாது. ஏ வாராரே ஐயா வாராரே ஐயா வாராரே இப்ப சாட்டை அடித்து வாராரே.
சொல்லுவாரா
நம்பி வந்த பேர்களுக்கு ஐயா
பேர்களுக்கு
சொல்லுவாங்க.
ஐயா தேடி வந்த பேர்களுக்கு ஐயா கோட்டை வாசல் கருப்பசாமி சபரிமலை காவல்காரே ஏ காவல்காரே அவன் சந்தன பொட்டுக்காரே
ஐயா
ஐயா நீ சபரிமலை காவல்காரே.
உங்களோட
உங்களோட பேரை சொன்னா விசுவாசம் ஊருக்குள்ள எங்க முனியாண்டி பேரை சொன்னா அந்த சிட்டு கூட பறக்காது, ஏ பறக்காது, சிறுகுருவி ஏ கருப்பசாமி பேரை சொன்னா என் காகம் கூட பறக்காது, ஐயா பறக்காது, கருங்குருவி எங்க உங்களோட பேரை சொன்னா அது உள்ளூரு நகரடியில உனக்கு 7 மணி வல்லையம்மா, 7 மணி வல்லையா, இடுப்பு கொடி சல்லடம், 5 மணி வல்லையம், அழகு கொடி சல்லடமா, ஆன பந்த வருகை அழைக்க தடி வருகை, வீரப்பந்த வருகையில வீரப்பந்த வருகை, முனியாண்டி வீச்சருவா வருகை, முனியாண்டி வீச்சருவா வருகை. ஏ அருவாள கையில எடுத்து ஆடி வர முனியாண்டி விளையாட வீச்சருவா, தங்க நல்ல பிடியருவா, சாமிய முனியாண்டி சதுராட வீச்சருவா.
ஏ வாராரே முடியாதையில பிணமிருந்து பனி பிண வேகுதை சண்டையன கட்டையில சாமி சுடலை சவமிருந்து வேகுதை எருத்தேலங்கட்டை இறந்த பென வேகுதை குங்கும கட்டையில குங்கும கட்டை உனக்கு குழந்தை விட்டு எரியுதையா. ஏ எருத்தலங்கட்டையே இறந்த வென வேகுதை வாராய் வாராய் மாயாண்டி சுடலை முனியாண்டி சாமியை மாயானம் தன்னதி இடத்தை சுத்தி வளர்த்தவா வலத்தை சுத்தி இடத்தவா வலது கால தூக்கி வை இடது கால மண்டி போல் பொல்லாத மாயான் காமாடு வேகமுள் தலமாட்டை இருப்பான் தலமாடு வேகம் ஒண்ணு தலமாடு வேகம் சுடல காமாட்டை இருப்பான்.
அப்படி இது யாரு? சுடர காமாட்டாய்.
ஏ காமாடு வேகம் ஒண்ணு தலமாட்டை இருப்பான் தலமாடு வேகம் ஒண்ணு.